சேலம்_மாடர்ன்_தியேட்டர்ஸ் என்று பேசும் பொருளாக இருக்கிறது. கலைஞரின் நூற்றாண்டை முன்னிட்டு அங்கு சிலை வைக்க வேண்டும் என்கிற தமிழக அரசின் எண்ணம் இப்பொழுது அது பூதாகரமாக வெடித்திருக்கிறது. சேலம்_மாடர்ன்_தியேட்டர்ஸை பற்றி இப்பொழுது பார்ப்போம். சேலம்_மாடர்ன்_தியேட்டர்ஸ் லிமிடெட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டில் தமிழ்நாட்டின் சேலத்தில் திருச்செங்கோடு ராமலிங்கம் சுந்தரம், அதாவது டி ஆர் சுந்தரம் என்கிற அவர் துவக்கிய திரைப்பட தயாரிப்பு நிறுவனம். தென்னிந்தியாவில் முதன் முதலாக உருவாக்கப்பட்ட பெரிய திரைப்பட கூடம் இதுவே. இன்றைய ராமோஜி பிலிம் சிட்டிக்கெல்லாம் தாத்தா நம்முடைய டி ஆர் சுந்தரம் தான். அவர் கட்டிய சேலம்_மாடர்ன்_தியேட்டர்ஸ் தான். சென்னை போன்ற பெரிய நகரங்களை விட்டு முதன் முதலாக சேலம் போன்ற வெளிநகரம் ஒன்றில் மாடர்ன் தியேட்டர்ஸ் உருவாக்கப்பட்டது. மாடர்ன் தியேட்டர்ஸ் திரைப்படக்கூடம் ஒரு காலத்தில் ஆண்டுக்கு மூன்று படங்களையாவது உருவாக்கி கொண்டிருந்தது. முதன் முதலாக தென்னிந்தியாவில் வண்ண படத்தை தயாரித்த பெருமையும் மாடர்ன் தியேட்டர்ஸுக்கு மட்டுமே உண்டு. இந்த நிறுவனத்தின் தயாரிப்பு அரங்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு வரை நூற்றி ஐம்பதுக்கும் மேலான தமிழ், தெலுங்கு, மலையாளம், இந்தி, சிங்களம் மற்றும் ஆங்கிலத்திலும் திரைப்படங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளன. இவற்றில் பெரும்பாலானவை தமிழ் திரைப்படங்களே. இந்நிறுவனத்தின் தயாரிப்புகளான திரௌபதி வஸ்திராபரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு, துருவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து, நல்ல தங்காள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து ஆகிய திரைப்படங்களில் பணிபுரிந்தார் டி ஆர் அவர்கள். அக்காலத்தில் தமிழ் படங்களுக்கு மும்பை, கொல்கத்தா போன்ற வட இந்திய நகரங்களில் தான் படப்பிடிப்பு நடத்தப்பட்டது. டி ஆர் சுந்தரம் குழுவினரும் கொல்கத்தா நகரம் சென்று இரண்டு படங்களை எடுத்தார்கள். இவ்விரண்டு படங்களும் ஓரளவு நல்ல வருமானத்தை தந்தன. ஒவ்வொரு முறையும் கொல்கத்தா செல்ல வேண்டும் என நினைத்த சுந்தரம் சேலத்தில் தானே ஒரு படத்தயாரிப்பு நிறுவனம் தொடங்க எண்ணினார். சேலம் ஏற்காடு மலையடிவாரத்தில் பத்து ஏக்கர் நிலத்தை சுந்தரம் வாங்கினார். வளாகத்தினுள் நுழைந்தால் அங்கேயே முழு படத்தையும் தயாரிக்கக்கூடிய வசதிகள் அனைத்தும் இருக்க வேண்டும் என்று நினைத்தார். படப்பிடிப்பு தளம், பாடல் பதிவு செய்வதற்கான அறை, கூடம், திரைப்படத்தை போட்டு பார்க்க ஒரு அரங்கம் என அனைத்து வசதிகளுடனும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனம் உருவாக்கப்பட்டது. படப்பிடிப்பு குறிப்பிட்ட தேதியில் தொடங்கி குறிப்பிட்ட தேதியில் முடிய வேண்டும் என்பதில் சுந்தரம் கண்டிப்பாக இருந்தார். மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனத்தில் சுமார் இருநூத்தி ஐம்பது தொழிலாளர்கள் வேலை செய்தார்கள். சுந்தரம் தமது நிறுவனத்தில் கடுமையான கட்டுப்பாடுகளை அமல்படுத்தினார். எல்லாம் நன்மைக்காகவே. நடிகைகள் உள்ள பகுதிக்கு நடிகர்கள் போகக்கூடாது. கதைவசனம் முழுமையாக தயாரான பிறகுதான் நடிகர் நடிகைகள் யார் என்பது முடிவாகும். நன்றாக ஒத்திகை பார்த்த பிறகுதான் படப்பிடிப்பு தொடங்கும். இங்கு நடிக்க வந்த நடிகர்கள் கூட ஒரு தொழிலாளர்களைப் போல சரியான நேரத்துக்கு வருவது, கட்டுப்பாட்டோடு பணியாற்றுவது, வீண் வம்பு விவகாரங்கள் இவற்றில் ஈடுபடாமல் தானுண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது என்று இருந்தார்கள். நடிகர் நடிகைகள் ஒப்பந்த முறையில் சேர்த்து கொள்ளப்பட்டார்கள். அங்கு சேர்ந்து அறிமுகமாகி புகழ்பெற்ற நடிகராக விளங்கியவர்கள் M R Radha, S V Rangarao, Anjali Devi இவர்களை குறிப்பிட்டு சொல்லலாம். தன்னுடைய படங்கள் தொழில்நுட்பத்தில் சிறந்தவையாக அமைய வேண்டும் என்று சுந்தரம் விரும்பினார். ஜெர்மனியிலிருந்து வாக்கர், பேஸ் என்ற இரண்டு ஒளிப்பதிவாளர்களை வரவழைத்தார். இவர்கள் தந்திர காட்சியில் எடுப்பதில் வல்லவர்கள். இவர்களிடம் பயிற்சி பெற்ற W R Subbarao, J G Vijayam ஆகியோர் பிற்காலத்தில் புகழ்பெற்ற ஒளிப்பதிவாளர்களாக இந்தியாவில் திகழ்ந்தனர். படத்தில் நடிகர் நடிகைகளின் பெயர்களையும் கலைஞர்களின் பெயர்களையும் காண்பிக்கும் முகப்பு காட்சியில் படத்துக்கு படம் புதுமையை சுந்தரம் புகுத்தினார்.
அதற்காக பெரும் பணம் செலவழித்தார். அமெரிக்க இயக்குநரான எல்லிஸ் ஆர் டங்கன் இவரது படங்களுக்கு இயக்குநராக அமைந்தார். ஆங்கிலம் பேசும் ஒரு அமெரிக்கர் தமிழில் படம் இயக்கியது அக்காலத்தில் ஒரு அதிசயமாகவே கருதப்பட்டது. டிஆர்எஸ் தயாரிப்பில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை வைத்து எல்லிஸ் ஆர் டங்கன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இயக்கிய படம் மந்திரிகுமாரி. கலைஞர் கதைவசனம் அதற்கு. அதில் எம்ஜி ராமச்சந்திரன் வாளெடுத்து போர் புரியும் அழகு மக்களால் ரசிக்கப்பட்டது. அந்த படத்தின் வசனங்கள் புதுமை, வேகம், விறுவிறுப்பு கொண்டு சிவப்பாக சிறப்பாக விளங்கியது. பட தயாரிப்பில் தீவிரமாக இறங்கிய சுந்தரம் தனது முதல் தயாரிப்பாக சதி அகல்யா என்ற படத்தை தயாரித்தார். பிற்காலத்தில் கவர்ச்சி கன்னியாக திகழ்ந்த இலங்கை குயில் தவமணி தேவிதான் இந்த படத்தின் கதாநாயகி ஆவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் வெளிவந்த இப்படம் நல்ல வெற்றி பெற்றது. தொடர்ந்து பத்மஜோதி என்ற படத்தையும் புரந்தரதாஸ் என்ற கன்னட படத்தையும் தயாரித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் பாலன் என்ற மலையாள படத்தை தயாரித்தார். அநேகமாக மலையாள மொழியின் முதல் பேசும் படம் இதுதான். இப்படம் வெற்றிகரமாக வெற்றிகரமாக ஓடியது. பின்னர் சுந்தரம் தயாரித்த படம் நாமதேவர். இது தமிழில் வெளியான நூறாவது படம் என்ற பெருமையும் பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் மாயா மாயவன் என்ற படத்தை சுந்தரம் தயாரித்தார். தமிழில் எடுக்கப்பட்ட முதல் சண்டை படம் இதில் டி கே சம்பங்கி என்ற பிரபல நாடக நடிகர் கதாநாயகன் நடித்தார். நொட்டானி என்பவர் இந்த படத்தை இயக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் எம் என் நம்பியார் நடித்து வெளியான துப்பறியும் கதை திகம்பர சாமியார் என்கிற படமாகும். இந்நிறுவனம் எடுத்த முதல் வண்ணப்படம் அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் ஆகும். ஆர் எஸ் மனோகரை வைத்து கைதி கண்ணாயிரம் போன்ற படங்களையும் எடுத்தார். ஜெய்சங்கரை வைத்து பல not not seven, James Bond மாதிரியான படங்களையும் துப்பறியும் படங்களையும் எடுத்திருக்கிறார். இவர் எடுத்த மொத்த படங்களின் பட்டியல் அந்த நிறுவனத்தின் வாயிலில் இப்பொழுதும் பெரிய விளம்பர பலகை எழுதி வைத்திருக்கிறார்கள். இந்தியாவின் ஐந்து முன்னாள் முதலமைச்சர்களான புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், ஜானகி ராமச்சந்திரன், புரட்சித் தலைவர் டாக்டர் ஜெ ஜெயலலிதா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி அவர்கள், தென்னாட்டு பெர்னாட்சா பேரறிஞர் அண்ணா போன்ற மாபெரும் ஆளுமைகளை கூட அன்றைய காலகட்டத்தில் டி ஆர் சுந்தரம் அவர்கள் தனது நிறுவனத்தில் சம்பளப்பட்டியலில் கொண்டிருந்த தனிப்பெருமை கொண்ட நிறுவனம்தான் சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் டி ஆர் சுந்தரம் காலமானார். இப்பொழுது சேலத்தில் மாடர்ன் தியேட்டர்ஸ் இருந்த இடம் சுந்தரம் கார்டன்ஸ் என்ற குடியிருப்பு பகுதியாக மாறியிருக்கிறது. வரலாற்று சிறப்புமிக்க இந்த அரங்கின் நுழைவு வாயில் மட்டும் தற்போது நிலை பெற்றிருக்கிறது. இன்றைக்கும் சில படப்பிடிப்பு குழுவினர் சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ் வளாகத்தில் தனது முதல் படப்பிடிப்பை தொடங்குவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இப்படி பெருமைமிகு ஒரு நிறுவனம்தான் சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ். அந்த நிறுவனத்திற்கு தான் இப்பொழுது ஒரு ஆபத்து வந்திருக்கிறது. இந்த ஆபத்து என்பது ஆளும் அரசால் ஏற்பட்டுள்ளது. அதை சுமூகமாக தீர்த்து பாரம்பரியமிக்க அந்த சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸை பாதுகாக்க வேண்டும். கலைஞர் அவர்களுக்கு சிலை வைக்க வேண்டிதான். அது ஒரு பொது இடத்தில் வைக்கலாம். இந்த நிறுவனத்தை காக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.